Once more கேட்க வைக்கும் இந்த white beans gravy. தேவையான அளவு white beans எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது முழுகிற அளவு தண்ணி சேர்த்து 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் குக்கரில் தேவையான அளவு உப்பு சேர்த்து 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, பச்சை மிளகாய் கொஞ்சம், கொத்தமல்லி, சோம்பு, லவங்கப்பட்டை பொடி, இது எல்லாத்தையும் வதக்கி எடுத்துட்டு ஆற வைக்கலாம்.
வெங்காயம் தக்காளி வதக்கிந்த ஆறினோடனே கொஞ்சம் தேங்காய் சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்துடலாம்.
வேக வச்சு எடுத்த ஒயிட் பீன்ஸை நல்லா வடிய விட்டு ஒரு பாத்திரத்தில் white beans அரைச்ச விழுது தேவையான அளவு தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துன்ட்டு மிதமான தீயில் 10 நிமிஷம் கொதிக்க விடணும். கைவிடாமல் கலரின்னு இருக்கணும். நல்ல ருச்சியாலும் வாசனையாலும் வசப்படுத்தும் இந்த white beans கிரேவியை நீங்களும் செய்து மகிழலாம்.